அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம்.
திமுகவில் 65 மாவட்ட செயலாளர்கள் நியமனம். உள்குத்தில் ஈடுபட்டவர்கள் நீக்கம்.
திமுகவில் அதிரடி மாற்றங்கள். 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்து ஜூன் மாதம் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் என தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் முடிவுக்கு பின்பு திமுகவினுடைய அரசில் அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதோடு கூட திமுக கட்சியிலும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. திமுகவில் 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு அமைச்சர் வீதம் மொத்தம் 117 மாவட்ட செயலாளர் பதவியை உருவாக்க திமுக திட்டமிட்டு இருப்பதாகவும், தற்பொழுது திமுகவில் 3 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு அமைச்சர் வீதம் செயல்பட்டு வருவதாகவும் இது விரைவில் மாற்றப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதற்கு காரணம் அக்காலத்திலிருந்தே திமுகவின் அமைச்சர்களாக இருப்பவர்களே மாவட்ட செயலாளர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் அந்தந்த பகுதிகளின் குறுநில மன்னர்களைப் போன்று செயல்பட்டு வருகிறார்கள். புதியதாக கட்சியில் வருபவர்களுக்கோ அல்லது அடிமட்ட தொண்டர்களுக்கோ எந்தவிதமான பயனும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஒரு சில பகுதிகளில் திமுகவின் ஒரு சிலருக்கு மட்டும் அதிகாரங்கள் குவிந்து கிடப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதை குறைக்கவும் கட்சியில் புதிய இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகளை கொடுக்கவும் 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற அமைப்பை உருவாக்க திமுக திட்டமிட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக கடந்த தேர்தலின் பொழுது ஒழுங்காக பணியாற்றாத பல மாவட்ட செயலாளர்களினுடைய பதவி பறிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று வயதில் மூத்த மாவட்ட செயலாளர்களினுடைய பதவிகளும் பறிக்கப்பட்டு அவர்களுக்கு பதிலாக இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக உதயநிதி தலைமையின் கீழ் இயங்கும் இளைஞர் அணியைச் சேர்ந்தவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்று உதயநிதி அவர்கள் முதல்வருக்கு நெருக்கடி கொடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் திமுகவில் 117 மாவட்டங்களை உருவாக்கி அதில் 117 மாவட்ட செயலாளர்களை நியமிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே உள்ள ஒரு சில மாவட்ட செயலாளர்களை தவிர்த்து கட்சியின் கொள்கைக்கு களங்கம் ஏற்படுத்தியவர்கள், இதேபோன்று கட்சியில் உள்ளடி வேலை செய்தவர்கள் போன்றவர்களை நீக்கிவிட்டு இவர்களுக்கு பதிலாக புதிய மாவட்ட செயலாளர்களை உருவாக்க திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக அமைச்சரவை மாற்றத்திற்கு பிறகு ஜூன் மாதத்தில் புதியதாக 65 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.